எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் சிவன் கோவிலுக்கு சென்று அந்த எம்பெருமானை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பாவங்கள் கர்ம வினைகள் குறையும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் கடைசி திங்கட்கிழமை, இந்த கடைசி சோமவார விரத நாளில் சிவபெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்வது, அம்பாளை எந்த முறையில் வழிபாடு செய்வது, சிவன் கோவிலுக்கு எந்த பொருளை முக்கியமாக வாங்கி கொடுக்கணும் என்பதை பற்றி இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். அந்த காலத்தில் எல்லாம் இந்த சோமவார விரதம் என்பது பதினாறு வாரங்கள் கடைபிடிக்கப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆவணி மாதம் தொடங்கி இந்த விரதத்தை ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை நான்காவது மாதமும் பின்பற்றுவார்கள். ஒவ்வொரு மாதத்திலும் நான்கு திங்கட்கிழமை, நான்கு மாதம் பதினாறு வார திங்கட்கிழமை இந்த சோமவார விரதத்தை எவர் ஒருவர் மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வில் இருக்கும் அத்தனை துன்பங்களும் விலகும், அத்தனை செல்வ செழிப்பும் அந்த நபருக்கு கிடைக்கும், நோய் நொடிகள் விலகும், குடும்பம் விருத்தியாகும் என்பது நம்பிக்கை. ஆனால் அப்படிப்பட்ட சூழல் இன்று இல்லை. பதினாறு வாரம் திங்கட்கிழமை எல்லாம் விரதம் இருந்து சிவபெருமானை இன்றைய அவசர காலத்தில் வழிபாடு செய்ய முடியுமா? இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் இந்த ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச நம்ம வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. ஆனால் இன்றைய கார்த்திகை மாதத்தில் வர இருக்கும் கடைசி திங்கட்கிழமையாவது சிவபெருமானை நிச்சயம் நம்மால் வழிபாடு செய்ய முடியும் அல்லவா? இன்று மாலை நீங்கள் சிவன் கோவிலுக்கு செல்லும் போது உங்களால் முடிஞ்சால் பதினெட்டு லட்டுகளை வாங்கிச் செல்லுங்கள். சிவபெருமான் கோவிலுக்கு செல்லும் போது கூடவே வெள்ளை நிற பூக்களையும் வாங்கி சிவபெருமானுக்கு கொடுத்து விடுங்கள். கொஞ்சம் சிகப்பு நிற வாசனை நிறைந்த தாளம்பூ, குங்குமம் வாங்கி அம்பாளுக்கு கொடுத்து அர்ச்சனை செய்து விடுங்கள். இந்த லட்டுவை சிவபெருமான் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுங்கள். லட்டுவை வாங்கி ஒரு லட்டுவோ இரண்டு லட்டுவோ வீட்டில் இருப்பவர்களுக்கு பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். மீதம் இருக்கும் அந்த லட்டுவை கோவில் வாசலில் இருக்கும் யாசகர்கள் கேட்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு தானமாக லட்டுவை கொடுத்து விடுங்கள். இல்லை அங்கே யாரும் இல்லை என்றாலும் உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கோ அல்லது யாருக்காவது அந்த லட்டை நீங்கள் கொடுத்து விடுங்கள். இந்த இனிமையான வழிபாடு உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பதினாறு வாரம் சிவபெருமானை நினைத்து கார்த்திகை சோமவார விரதம் இருந்த பலனையும் உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக இன்றைய நாளுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளும் உண்டு. சந்திர பகவான் சிவபெருமானிடம் தன்னுடைய கிழமையில் சிவபெருமானை யார் ஒருவர் முழு மனதோடு வேண்டுகிறாரோ அவருடைய வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்று வரம் பெற்றாராம். அதனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு திங்கட்கிழமை நல்ல ஒரு செழுமையான செழிப்பையும் உங்களுக்கு தரும். குறிப்பாக இன்றைய தினத்தில் நான் உங்களுக்கு ஒரு மூன்று தீபம் சொல்கிறேன். இந்த மூன்று தீபத்தில் எது உங்களால் ஏற்ற முடியுமோ அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிவிட்டு நீங்கள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். என்னவென்றால் கார்த்திகை மாதத்தின் கடைசி திங்கட்கிழமை இன்று சிவபெருமானுக்குரிய இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை மட்டும் நம்முடைய வீட்டில் ஏற்றி வைத்து சிவபெருமானை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக உணவிற்கு எந்தவித பஞ்சமும் வராது, பணவரவு அதிக அளவில் உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும், தோஷங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக நினைத்தது நினைத்தபடி நடந்திடும். இந்த தீபத்திற்குரிய பலன்களை நாம் கூறிக்கொண்டே செல்லலாம்.
அந்த தீபங்கள் பற்றி இப்பொழுது நீங்கள் கேட்பீர்கள். இந்த பதிவில் மூன்று தீபங்களை கூறுகிறேன். அந்த மூன்றில் ஏதாவது ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றினால் போதுமானது. ஏற்ற வேண்டிய கிழமை இன்றைய நாள். ஏற்ற வேண்டிய நேரம் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வரக்கூடிய பிரதோஷ நேரம். இதற்கு ஒரு அகல் விளக்கும் நல்லெண்ணெயும் பஞ்சுத்திரி வேண்டும். இந்த மூன்று தீபங்களுக்கும் பொதுவானது. இப்பொழுது சகல ஐஸ்வர்யங்களும் பெற்றுத்தரக்கூடிய தீபத்தை பற்றி கேட்போம். இந்த தீபத்திற்கு நமக்கு ஒரு ருத்ராட்சரம் வேண்டும். சிவபெருமானுக்குரிய முக்கியமான பொருட்கள் ஒன்று ருத்ராட்சம். அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் பஞ்சமுக ருத்ராட்சம் என்பது கிடைக்கும். ஒரு புதிய ருத்ராட்சத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். மாலை நேரத்தில் ஒரு தட்டை வைத்து அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுக் கொள்ளுங்கள். பிறகு இந்த ருத்ராட்சத்தை அந்த எண்ணெயில் போட வேண்டும். பிறகு தீபம் ஏற்றி சிவபெருமானுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தையும் முழு மனதோடு தங்களால் இயன்ற அளவு கூற வேண்டும். அப்படி உங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் உங்கள் அலைபேசியில் கேட்டுக்கொண்டே நீங்கள் இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். அடுத்ததாக வில்வ இலை தீபை. கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவார நாளான இன்றைய தினத்தில் பலரும் சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வார்கள். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது பிரசாதமாக வில்வ இலைகள் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து தட்டிற்கு மேல் வைத்து அதற்கு மேல் அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் எரிந்து முடிந்த பிறகு இந்த வில்வ இலைகளை பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். இந்த முறையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பண வரவு என்பது அதிகரிக்கும். கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் கடைகளில் இருந்து வில்வ இலைகளை வாங்கி வைத்து கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். கடைசியாக சந்திர பகவானுக்குரிய நெல் தீபம். திங்கட்கிழமை என்பது சந்திர பகவானுக்குரியது என்றும் சந்திர பகவானுக்குரிய தானியமாக கருதப்படும் நெல் என்றும் நம் அனைவருக்குமே தெரியும். நெல்லை வாங்கி வந்து தட்டில் பரப்பி அதற்கு மேல் அந்த அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றி சிவபெருமானுடைய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரிப்பதன் மூலம் சிவபெருமானின் அருளும் சந்திர பகவானின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண கஷ்டமும் மன கஷ்டமும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும். நெல் கிடைக்காதவர்கள் பச்சரிசியை பயன்படுத்துவது இன்னும் சிறப்பு. இந்த மூன்று தீபங்களில் எந்த தீபத்தை தங்களால் ஏற்ற இயலுமோ அந்த தீபத்தை நீங்கள் முழு மனதுடன் ஏற்றி சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என்பதை கூறிக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.